Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. உன்னையே நீ அறிவாய் என்று என்றைக்கோ ஓர் அறிஞன் சொல்லிச் சென்றான். உன் பலத்தை உன் பலவீனத்தை நீயே அறிந்து கொள் அப்படின்னு இங்கே நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உன் பலம் எது? உனக்குள்ளே ஒளிந்து கிடக்கும் திறமை எது? அதை நீ சரியாக அறிந்து கொள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு திறமை ஒளிந்து கிடக்கிறது. அதை மட்டும் நீ சரியாக அடையாளம் காண். அகிலம் உன் கையில். வாழ்க்கை என்பது ஓட்டப்பந்தயம் போல ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். சற்று தயங்கி நின்றாலும் தோற்று விடுவோம். நிற்காமல் ஓட வேண்டும். மூச்சு பிடித்து ஓட வேண்டும். வெற்றி பெற வேண்டும் என்ற வெறியோடு ஓட வேண்டும். மற்றவர்களை நீ முந்தியே ஆக வேண்டும். அவர்களை தோற்கடிப்பது உன் நோக்கம் அல்ல. நீ வெற்றி பெற வேண்டும், அவ்வளவுதான். ஆமைக்கும் முயலுக்கும் நடந்த ஓட்டப்பந்தயத்தை நாம் எல்லோரும் அறிவோம். முயல் போட்டிக்கு அழைத்த போது ஆமை அஞ்சிவிடவில்லை. துணிச்சலோடு சவாலை ஏற்றுக்கொண்டது. நம்பிக்கையுடன் போட்டியில் கலந்து கொண்டது. திரும்பி பார்க்காமல் வேகமாய் ஓடியது. முடிந்த அளவு முயன்று ஓடியது. வெற்றியும் பெற்றது. தன்னம்பிக்கையின் வெற்றியை ஆமை நமக்கு உணர்த்துகிறது. அதோ முயலின் கதையே வேறு. ஆணவத்தோடு ஓடிய முயல் பாதி வழியில் தூங்கிவிட்டது. தோல்வியை தொட்டது. கடைசியில் பார்த்து கொள்ளலாம் என்று சிறிதே சோர்ந்து விட்டாலும் தோற்று விடுவோம் என்பதை முயலின் தோல்வி நமக்கு உணர்த்துகிறது. முயலைப் போல தூங்கிவிடாதே, விழித்தெழு தோழா, வெற்றி பெறுவோம். பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், போர்ப்படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான் அப்படின்னு பட்டுக்கோட்டை ஒரு பாடல்களை நமக்கு உணர்த்திருக்காரு. பள்ளிக்கூடத்திலே ஆசிரியர் பாடம் நடத்துகையில் கடைசி பெஞ்சில் படுத்து தூங்கியவனை பற்றிய கவிஞர் பாடியிருக்கிறார்? இல்லை. வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை இல்லாமல் சோம்பி கிடப்பவனைத்தான் கவிஞன் உணர்த்துகிறார். அல்லும் பகலும் தெருக்கல்லாய் இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக்கொள்ளாதே, விழித்தெழு, வெற்றி பெறுவாய் ஒரு நாள். நான் எங்கே வெற்றி பெறப் போகிறேன், எனக்கு எங்கே கிடைக்கப் போகிறது என்கிற தோல்வி மன என்கிற தோல்வி மனப்பான்மையும் தாழ்வு மனப்பான்மையுமே உன்னுடைய முதல் எதிரிகள். என்னால் இது முடியுமா என்கிற அவநம்பிக்கையோடு ஒரு செயலை தொடங்குகிறாயா, பாதி வெற்றி பறிபோய் விட்டது அப்படின்னு தான் இதுக்கு பொருள் உணர்த்த முடியும் நண்பர்களே. என்ன இது என்னால் முடியும், முடித்து காட்டுகிறேன் என்ற முழு நம்பிக்கையோடு எழுந்து நட. இமயம் உன் கையில். அவனுக்கென்ன, எப்படியாவது பிழைத்து கொள்வான் என்று சொல்கிறார்களே, அதுபோல எப்படியாவது பிழைப்பு நடத்துகிற இனத்தைச் சேர்ந்தவனானே. பிழைப்பு நடத்துவதும் வாழ்க்கை நடத்துவதும் ஒன்றல்ல. எவரும் எப்படியும் பிழைப்பு நடத்தலாம். ஆனால் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோரே வரலாற்றில் நிற்கிறார்கள் என்பதை நினைவில் நிறுத்திக்கொள்.
ஊரோடு ஒத்துவாள் என்பது உன்னை முடக்கி போட்டு விடுகிற முதுமொழியாய் இருந்துவிடக் கூடாது. பத்தோடு பதினொன்றாய் உன் வாழ்க்கையை பாழாக்கி விடாதே. ஆயிரத்தில் ஒருவனாய் அகிலத்தில் வாழ்ந்து காட்டு. ஜன சமுத்திரத்தில் ஒரு துளியாய் கரைந்து விடாதே. அலையைப் போல ஆர்ப்பரித்து எழு. இரவு வானில் எண்ணற்ற விண்மீன்களில் ஒன்றாய் கண் சிமிட்டு கொண்டிருப்பதில் உனக்கு கடுகளவும் பெருமையில்லை. பூரண நிலவாய் பூமியை வலம் வா. பகல் நேரத்து பனித்துளியாய் மின்னி கரைவதில் என்ன பயன்? சூரியனைப் போல் சுடர்விட்டு கிளம்பு. சாதனை திசை நோக்கி அழுத்தமாய் ஓர் அடியெடுத்து வை. ஆயிரம் வாசல்கள் உனக்காக திறக்கும் தோழா. உனக்குள் ஒளிரும் ஒரு திறமையை வளர்த்துக்கொள். கணிதம் தெரிந்து கொள். அறிவியல் அறிந்து கொள். கணிப்பொறி பற்றி கற்றுக்கொள். ஆனால் ஏதேனும் ஒரு துறையில் அதன் ஆழத்தை கண்டுபிடி. ஓவியம் தீட்டு, பாட்டு பாடு, சிற்பம் வடி. ஆனால் ஒரு கலையில் அதன் உச்சத்தை கண்டுவிடு. எல்லாவற்றையும் பொதுவாக அறிந்து கொள். ஆனால் ஒன்றே ஒன்றில் உன்னை வல்லவனாக்கிக் கொள். ஒரு கோடி மனித முகங்களில் உன்னை தனித்து அடையாளம் காட்டும் ஓர் ஒளிவட்டத்தை உன்னை சுற்றி உருவாக்கிக் கொள். செல்லும் இடமெல்லாம் உன் சுவடு பதிக்கப்படும். வரலாற்றில் உன் பெயர் பொறிக்கப்படும். என்ன தயக்கம்? இன்றே தொடங்கு. வெற்றிக்கு முதலில் வேண்டுவது இலக்கு, உன்னதமான இலக்கு. அடுத்து வேண்டுவது அந்த இலக்கை அடைய முடியும் என்கிற நம்பிக்கை. தோல்வியில் துவண்டு போகாத வலிய தன்னம்பிக்கை. பிறகு அந்த நம்பிக்கையை நனவாக்கும் முயற்சி. சோதனையில் சோர்ந்து போகாத தீவிர முயற்சி. அதைத் தொடர்ந்து முயற்சியை செயல் வடிவம் ஆக்கும் உழைப்பு. ஒருபோதும் ஓய்ந்துவிடாத கடின உழைப்பு. பிறகென்ன? அதோ எட்டி பறித்துக்கொள். வெற்றிக்கனி உன் கையில். வேண்டாத குப்பைகளை ஆண்டுக்கு ஒரு முறை தீயிட்டு கொளுத்துகிறோம். அதுபோல உனக்குள்ளே மண்டி கிடக்கும் உதவாத குப்பைகளை நீ எரிக்க வேண்டாமா? உன் முன்னேற்றத்துக்கு தடை போட்டு கொண்டிருக்கும் உன் பலவீனங்களை கொளுத்து. தீவளர். சோம்பல், விரக்தி, தாமதம், தள்ளிப்போடல், தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கையின்மை என உனக்குள்ளே மண்டி கிடக்கும் ஓராயிரம் குப்பைகளை கொளுத்து. உன் நெஞ்சுக்குள் தீ வளர். உன்னுள் நீ வளர்க்கும் நெருப்பு உன்னையே சுடர்விட்டு இருந்துவிடக்கூடாது. தோல்விகளை சுட்டெரித்து வெற்றிக்கு பாதை விடு. கோயிலுக்கு போனாலும் சரி, போகாவிட்டாலும் சரி, தெய்வத்தை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, தெய்வம் நமக்கு அருள் புரிய தடையேதும் இல்லை. பிறரை ஏமாற்றுவதை நிறுத்தினாலே போதும், தெய்வ அருளுக்கு பாத்திரமாகி விடுவோம். ரசிக்கும் கூட்டமா இல்லை ரசிப்பது போல் நடிக்க ஆள் சேர்க்கப்பட்ட கூட்டமோ அதெல்லாம் தெரியாது. நீ வெற்றியை வெற்றி கனியை சேர்ப்பதற்கு முயற்சி என்ற ஒன்றை அடையாளம் கொள். மேடை கண்களில் காதல் பொங்க இருமனம் சங்கமிக்கும் இது மனமேடை. பாதசாரிகளுக்கு நடைமேடை, நாடோடிகளுக்கோ இது வாடகையற்ற விடுதி. சில வார்த்தை வீழும், சில வார்த்தை வாழும், இது விவாத மேடை. கண்கள் கண்டும் செவிகள் கேட்டும் மனங்கள் உணரும், இது நாடக மேடை. கண்களில் நீரும் இதயத்தின் துடிப்பை நிறுத்தும், ஏறிய கண்கள் இறங்க மறுத்து இரங்கல் செய்தி சொல்லும், இது தூக்கு மேடை. மேடையில் இத்தனை விதமா விதங்களில் சில வித்தியாசம். சிலர் வாழ்வில் முன்னேற்ற புள்ளி, சிலர் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி. ஸோ நண்பர்களே, எல்லோரும்.